வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். 75வது குடியரசு தினம் வந்துச்சு. இப்போ குடியரசு தினம் ஃபஸ்ட்டு வண்டி கொடுக்குறேன். Bismillah கார்ஸில் ஷாப் வீடியோ போட்டு நேற்று போட்டு இந்த ஃபஸ்ட் வண்டி இப்போ டெலிவரி கொடுக்குறாங்க. இன்னொரு வண்டியும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. நேற்று வீடியோ போட்டு இன்றைக்கி ரெண்டு வண்டி கொடுத்துட்டேன். இன்னொரு வண்டிக்கு ஆள் வந்திருக்காங்க. இதை இன்னும் ஒரு 1.5 மணி நேரத்தில் இங்கே வந்துருவாங்க. இப்போதைக்கு அது ஒரு 5 மணி நேரத்துலேயே 3 வண்டிக்கு முடிஞ்சிருக்கு. Bismillah கார்ஸில் ஆர்சி புக்கும் இந்த சாவியும் கொடுக்குறேன். தெளிவாக இந்த வேகனாரு லோ பட்ஜெட் தான் கொடுத்தேன். பக்கா கண்டிஷனு 1.65 கொடுத்தேன். எல்பிஜியோட இருக்குங்க. வேகனார் டியோ 28 இருக்கும், எஃப்சி இருக்குது, 7 மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. LPG with LPG round tank எல்பிஜியோட ஒரு லோ பட்ஜெட்டில் 5 டயர் புதுசாக இருக்கும். அதில் ஏசி ஒர்க்கிங்கு, 5 டயர் 4 டயரும் புதுசு, ஸ்டெப்னியும் புதுசாக இருக்கும். ஆர்னிலேருந்து வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுறாரு, வண்டி எடுக்கிறாரு. இதை புக் கொடுக்குறேன், சாவி கொடுக்குறேன், கமெண்ட் சொல்லுவாங்க, கேட்டுங்க.
நேற்று அட்வான்ஸ் கட்டினேன், இன்றைக்கி வந்து வண்டி எடுத்துறேன். குடியரசு தினம் அதுவும். நன்றி.
வண்டி எப்படி இருக்குது சார்? நல்லா இருக்கா? ஏசி ஒர்க் ஆகுதுங்களா?
ஆ, நல்லாயிருக்கு.
ம், சரிங்க சார், ஓகே, நன்றி. வச்சு நீங்கள் என்ன ரேட் எடுத்தீங்கன்னு சொல்லிடுங்க.
1.66க்கு எடுத்தேன் வண்டி.
சரிங்க சார், நன்றி. லோ பட்ஜெட்டில் வந்ததுங்க, நல்லா இருந்துச்சு வண்டி, தெளிவாக இருந்துச்சுங்க. லோ பட்ஜெட்டுக்கு எல்பிஜியோட 4 டயர் புது டயரு, ஸ்டெப்னியும் புதுசாக இருக்குங்க. அதில் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு. 28 வரைக்கும் எஃப்சி இருக்குது. ரெண்டே ஓனர் தான். 4 ஓனர் 5 ஓனர் வண்டிலாம் விற்கிறாங்க. இதோட அதிக ரேட்டுக்கு 1.65க்கு ரெண்டே ஓனர் பக்கா கண்டிஷனில் ஒரு தெளிவாக இருந்தது. ரவுண்டு டேங்க், இந்த ஸ்டெப்னிலாம் பாருங்கள். எல்லாமே டூல்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும் வண்டியில். எல்லாமே இருக்கிற வண்டி. ரவுண்டு டேங்க் எல்பிஜியோட பக்கா கண்டிஷனில் இருந்துச்சுங்க. எல்பிஜிலாம் இருக்குது உங்களுக்கு வண்டியில். எல்லாமே இருந்து லோ பட்ஜெட்டுக்கு 1,65,000 ரூபாய்க்கு கொடுக்குறேன். இந்த ரேட்டுக்கு இது இந்த மாதிரி வண்டி யாருமே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் மார்க்கெட் ரேட்டு எல்லாருக்கும் தெரியும். எஃப்சி 28 ரூபாய் நம்ம கொடுக்குறோம். லோ பட்ஜெட்டுக்கு ஒரு நல்ல வண்டி Bismillah cars நம்பி வந்தாங்க. இதை ஷாப் வீடியோ போட்டு 3வது வண்டி முடியுது. இங்கேயே பார்த்தீங்கன்னா 5 வண்டி முடிஞ்சிடும் உங்களுக்கு. நிறைய வண்டி இருக்குது. இது 2017 இண்டிகா ஒன்று போட்டிருக்கேன். 2017 டாடா ஜஸ்ட் இருக்குது. இன்னொன்று சாண்ட்ரா ஒன்று இருக்குது. நிசான் சன்னி இருக்குது, கிராண்ட் இருக்குது, ஜைலோ இருக்குது, ஸ்காலா இருக்குது, டிசைர் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். தெளிவான வண்டிங்க. ஈகோவும் இருக்குது. Bismillah கார்ஸில் பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். 75வது வருஷம் வந்துச்சு குடியரசு தினம். நம்ம இன்னும் வல்லரசு நாடாக ஆகணும். இன்னும் 25 வருஷம் வர வரைக்கும் நம்ம வல்லரசு நாடாக மாறி இன்னும் நல்லா ஆகணும். எல்லாருக்கும் நான் இன்னும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டுங்க நம்ம நாடு வல்லரசு ஆகணும்னு. Bismillah cars பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க.